ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2024-25 ITR returns, அதாவது வருமான வரி தாக்கல் செய்ய கடைசி தேதி எப்போன்றதை பார்க்கலாம். இந்த ITR ரிட்டர்ன்ஸ் பண்ண முக்கிய தேதிகள் பார்த்தீங்கன்னா, தனிநபர் அல்லது சம்பளத்தாரர்கள், அதாவது இண்டிவிஜுவல் பர்சன்ஸ் இல்லைனா சேலரிடு, இவங்களுக்கு ஆடிட்டர்கள் தேவையில்லை இல்லைங்களா? இவங்களுக்கான ITR ரிட்டர்ன் டேட் பார்த்தீங்கன்னா 31 ஜூலை 2025ஆக இருந்தது. இதை வந்து இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி September 15 2025. So individual person, salaried பீப்புளுக்கெல்லாம் September 15 தான் லாஸ்ட் டேட்டுங்க. அதுக்குள்ளே ITR ஃபைல் ரிட்டர்ன்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா வணிகம், தொழில், ஆடிட்டர் தேவைப்படும் இல்லைங்களா? அவங்களுக்கான ஆக்சுவல் கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 31 அக்டோபர் 2025. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா உள்நாட்டு மற்றும் சர்வதேச பரிவர்த்தனைகள், அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 30 நவம்பர் 2025. உங்களுக்கான கேள்விங்க, நான் ஏன் இந்த ITR தாக்கல் செய்யணும், எந்த ITR தாக்கல் செய்யணும், இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணால் அதை பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் please like, share and subscribe the channel. உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.